ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் பனிரெண்டு ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும்னா எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க இந்த நட்சத்திரத்தை. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு ஏழு விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் ரெண்டு மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் பத்தொன்பதாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து இருபத்தி ஆறாம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த ரெண்டு மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்துட்டா எதுலுமே பாருங்க நல்லா உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசிக்கிட்ட இருக்கும். ஏன் உழைக்கக்கூடிய குணம் இருக்கும்? ஏன்னா இது ஆறாவது ராசிங்க. கடுமையான உழைப்பாளி யாருன்னா கன்னி ராசிக்காரர் தான். ஒருத்தர் பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை கன்னி ராசி இருக்குங்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய முகபாவனை பார்த்த உடனே ஒரு நல்ல ஒரு தோற்றமான குணம் இருக்கும். அதான் கன்னியுடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் பார்த்தோன்னே கவரக்கூடிய குணம் இருக்கும். எங்க இருந்தாலும் ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கும். இவர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த ஒரு நகைச்சுவை உணர்வை வச்சுக்குவார். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், யாருக்கிட்ட எந்த விஷயத்தை பேசணும், எப்படி இருக்குன்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கிற குணம் கன்னிராசிட்ட கண்டிப்பா உண்டு. கன்னிராசி பயங்கரமா சிந்திப்பாங்க. மைண்ட் நல்லா யூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கன்னிராசி உண்டு. அது மட்டும் இல்லாம உழைப்பாளின்னு சொல்லுவாங்க, அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க, வீண் செலவு பண்ண மாட்டாங்க. இதுலயுமே ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகளை தாண்டி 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 ஜெயிக்கக்கூடிய நபர்கள் கன்னிராசியை சொல்றாங்க. ஏன்னா ஆறாவது ராசி ஏதாச்சும் ஒரு தடைகளை தாண்டி தாண்டி தான் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும். அதான் கன்னி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், மே மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனா கொடுக்குறேன். இந்த ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன லக்னத்துல எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான பலன் இருக்கும். அதனாலதான் எல்லாமே பொது பலன் நான் சொல்றேன். நம்ம ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம், ஏதாச்சும் ஒரு பிறந்த தேதி பிறந்த வச்சதுதான் சொல்ல நீங்க என்ன லக்னத்தை பிறந்து சொல்லுவாங்க. லக்ன அடிப்படையில தான் பலனை பார்க்கணும். இது கோச்சாரம், அதுதான் உயிர். லக்னம் தான் உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அங்கே திசை திசை புத்தியும் நடத்தக்கூடிய கிரகம் நல்லா இருந்தாதான் இப்ப நம்ம சுத்தி வரக்கூடிய இந்த கோச்சார கிரகம் இங்க நல்லா பலனை கொடுக்கும். எல்லாம் தடையை தான் கொடுக்கும். யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்துருப்பாருங்க. அதாங்க நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல கர்ம வினைம்பாங்க. அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசை புத்தி. அப்ப வரும்போது கண்டிப்பா அந்த கிரகத்துடைய தாக்கம் வந்தே தீரும். இதுல மாத்த முடியாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறதான் பரிகாரம். அதான் நம்முடைய முன்னோர்கள், மினி முனிவர்கள், சித்தர்கள் நிறைய கோவிலை வச்சாங்க. இந்த கிரகத்துக்கு இந்த கோவிலை போய் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும். இந்த கிரகத்துடைய காரகத்துக்கு உணவு தானம் கொடுங்கன்னு சொன்னாங்க.
உணவு பழக்க பரிகாரமும் இருக்கு, உணவு தானத்திலையும் பரிகாரம் இருக்கு. நிறைய வழிமுறைகளை பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்துல நிறைய விஷயத்த கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பயணிச்சுட்டு போனோம்னா எல்லாமே வெற்றியா வரும். இப்ப இந்த மே மாசம் எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு வரப்போகுது? கன்னிக்கு கன்னி இனிமே வெற்றியான கன்னியா வருமா அப்படிதான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை அழகா கொடுக்குறோம். எல்லா நட்சத்திரத்துக்கும் குணத்தையும் கொடுக்குறோம், பலனையும் கொடுக்குறோம். ஏன்னா கன்னிராசி நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வரணும். யாருமே கர்ம இல்லாம கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. ஃபர்ஸ்டே சொல்றதுதான். நம்முடைய சேனலை பார்த்தோம்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப இந்த மே மாசம் எப்படிப்பட்ட பலன் வரப்போகுது இதை பத்தி பார்ப்போம். கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யுமோ, உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. கொஞ்சம் குழப்பமாவே இருந்துகிட்டு இருக்கீங்க கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா கேது அங்க இருக்கிறதுனால. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க மேஷ ராசியில. ஒன்பதாம் பாவத்துல குரு பகவான்கிற கிரகம் மே மாசம் ஒன்னாம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். சூப்பரான டைம். இதுல மூணு கிரகம் இந்த மாசத்துல மட்டும் பயிற்சி ஆகுது பாத்துக்கோங்க. கரெக்டா சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் ஒன்பதாம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. எட்டாம் இடத்துல உள்ள கிரகம் ஒன்பதாம் இடத்துக்கு வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானும் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவரும் சொந்த வீட்டுக்கு சொந்த வீட்டுல வந்து உட்கார்றாரு சுக்கிர பகவானுமே. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா நீசத்துல இருந்து வெளியில ஆகி எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு. இதுவும் பலம். கன்னிராசிக்கு பாருங்க, நீசத்துல இருந்து வெளில வர்றாரு அவர். அவர் ஒரு நாற்பது நாளா ஒரு நீசமா இருந்தார் கன்னிராசிக்காரர்கள்லாம். ஒரு நாற்பது நாள் எந்த ஒரு விஷயமே ஒரு குழப்பத்திலே வாழ்ந்தவங்க யாருன்னா கன்னிராசிக்காரங்க தான். எடுத்து கேட்டு பாருங்க, கண்டிப்பா இருக்கும். ஏதாச்சும் ஒரு குழப்பத்துல இதை பண்ணுவோமா வேணாமா என்ன பண்ணலாம் எது பண்ண ஒரு குழப்பத்திலே வாழ்ந்துகிட்டே இருந்தவங்க யாருன்னா கன்னிராசிக்காரங்க தான். அந்த குழப்பம் இனிமே இருக்காது. ஏன்னா கன்னிராசிக்கு நிறைய தடைகள், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வருமானம் எல்லாமே நிறைய ஒரு தடையை பார்த்தவங்க யாருன்னா கன்னிராசியை நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஒண்ணு இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோகத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை எல்லாமே கன்னிராசி கண்டிப்பா மருத்துவமனைக்கு போயிருக்கணும் கன்னிராசிக்காரங்க. ஆல்ரெடி மருத்துவ செலவு சின்ன ஒரு தொந்தரவு கண்டிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவோ இல்ல உடம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவோ இல்ல வயிறு வேலை உத்தியோகத்துல கலகத்துலயோ இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த கன்னிராசிக்கார பார்த்திருப்பாங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்டு. இல்ல படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மையிலோ இல்ல எழுது ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனையிலோ ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரோ, நல்லா பாருங்க, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரோ, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம ஏதாச்சும் ஒரு கலகங்களோ, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா கன்னிராசிக்கார். யாரு ஜாதகத்துல திசைகள் புத்திகள் சரியில்லாத நபர்கள் மட்டும்தான் இதை எடுத்துக்கணும். ஒரு சில பேர் அங்க பாதிப்பே இருக்காது.
தசாபதியை பொறுத்தா இங்க பலன்கள் மாறி இருக்கும். இனிமேல் கன்னி ராசிக்கு எல்லாமே வெற்றி கொடி கட்டு தான். கொடி கட்டி பறக்கணும். எது வந்தாலும் சரி எல்லாமே சூப்பரா இருக்கு கன்னி ராசிக்கு. சொல்லி அடிக்கலாம், சொல்லி அடிக்கலாம் கன்னி. நான் தாண்டா இனிமே ராஜான்னு சொல்லுவார் கன்னி ராசிக்காரர். ஏன்னா ராஜ கிரகம் சூரியன் ஒன்பதாம் பாதத்துக்கு வர்றாரு பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அந்த குருவுடைய பார்வை உங்க ராசியில படுது. வேற எதுனாலையும் நீங்க ராஜாவாக முடியாது. குரு வந்துட்டாரு, பணமழை ராஜாவா வரும். நீங்க பட்ட கஷ்டம், நான் சொல்றேன்ல, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இப்ப நல்ல பலன் உண்டு நான் சொல்லுவேன். கன்னி ராசிக்கு இனிமே இந்த மே மாசம் ஆரம்பமே அற்புதமா கொண்டு போகணும். இந்த அமைப்பு இருக்கு. ஜாதக தசாபுத்தி நல்லா இருக்கணும். நிறைய பேர் கன்னி ராசிக்கு பாருங்க, நான் சொன்னேன்ல வேலை உத்தியோகம் பிரச்சனை தடையா இருந்துச்சு பாருங்க. அந்த வேலை உத்தியோகம் பிரச்சனையுமே தடை இருக்காது. நல்ல வேலை, ப்ரமோஷனான வேலை கிடைக்க போகுது பாத்துக்கோங்க. அதுவும் வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். நான் ஃபர்ஸ்ட் வந்து வெளிநாட்டுல உள்ளவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்க போகுது. பிடிச்ச வேலையை ஜாயின் பண்ண போறீங்க. வேற கன்ட்ரியே மாற போறீங்கன்னு அர்த்தம். ஏன் வேற கண்ட்ரியே மாறுவீங்க? ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் குருவோட சார். அந்த குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ஒன்பதுனா வெளியூர் வெளிநாடு பயணம் தான். அப்ப வெளிநாடு வெளியூர்ல இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் நிறைய பேருக்கு கன்னி ராசிக்கு சூப்பரா அழகா அற்புதமா அப்படியே உணவு கொடுக்குறாரு. இந்த யோகம் கன்னி ராசி இருக்குது. தொழில் பண்ணலாமா வேண்டாமா? தொழில் மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகமும் இருக்குது. மே மாசத்துக்கு அப்புறம் தொழில் பண்ணக்கூடிய அனுகூலம் வருது. சொந்த கால்ல நிப்பீங்க. என்னை பொறுத்தவரைக்கும் கன்னி ராசிக்காரன் இந்த மைண்ட் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். உங்க ஜாதகத்துல தொழிலுக்கு உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி நல்லா இருக்காரா, நீங்க தொழில் பண்ணக்கூடிய தகுதியானவரான்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அப்ப தொழிலும் நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு கன்னி ராசிக்காரர்களுக்கு. நிரந்தரமான தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு கன்னிக்கு. இதுல எந்த ஒரு தடையுமே நான் கன்னி ராசிக்கு சொல்ல மாட்டேன், தொழில் ரீதியா சொல்றேன். அடுத்து படிப்பு கல்வி, நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் படிங்க. இனிமே அடுத்து நான் வேற இந்த சப்ஜெக்ட் எடுக்க போறேன், இதுக்கப்புறம் நான் வேற சப்ஜெக்ட் எடுத்து படிக்கணும்னா கண்டிப்பா எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசிக்கு மட்டும் படிப்பு கல்வியில நல்ல யோகா உண்டு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. இதுக்கு முன்னாடி தடைப்பட்டுச்சு பாத்தீங்களா, ஒரு எக்ஸாம்ல ரெண்டு மார்க்கோ ஒரு மார்க்ல போணுச்சு பாத்தீங்களா, இனிமே போகாது. நல்ல ரிசல்ட் அரசாங்கம் சம்பந்தப்பட்டமா அரசியல் சம்பந்தமா நிறைய பேர் கன்னி ராசிக்கு கிடைக்க போகுது. ஏன்னா ஒன்பதாம் பதத்துல பாக்கியத்துல வர்றாரு யாரு? சூரிய பகவான். அப்ப கண்டிப்பா கிடைக்க போகுது. அது இல்லாம இந்த புதன் வந்து பத்தாம் தேதியே சூரிய பகவான் வந்து தொற்றுவார். பத்தாம் தேதியே திடீர்னு நிறைய பேருக்கு பத்தாம் தேதியில இருந்து பத்தாம் தேதிக்குள்ள கண்டிப்பா திடீர்னு வேலை கிடைச்சிரும்.
இந்த யோகமும் இருக்கு பாருங்க கன்னி ராசிக்கு. அப்ப அரசாங்க தொடர்பு திடீர் யோகம் உண்டு. வீடு கட்டலாமா இல்ல இடம் வாங்கலாமா? கண்டிப்பா வீடு கட்டி தான் ஆகணும். ஏன்னா உங்க ராசி எதுவும் எட்டுக்கு போயிடுவார் கரெக்டா பத்தாம் தேதிக்கு அப்புறம். அப்ப வீட்டுல ஒரு வீடு கிரக பிரவேசம் நீங்க பண்ணணும், இல்ல வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இடத்த மாத்தணும், வீடை மாத்தணும். இந்த பிளான் ஓடிடும், வேற ஒண்ணும் கிடையாது. நான் ஏதாச்சும் நம்ம இடத்த மாத்த போறீங்கிற பிளான் இருக்கும். அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வீடா இருக்கலாம், இடமா இருக்கலாம், பூமியா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் ஒரு மாற்றம் இருக்குது கன்னி ராசிக்காரர்கள். களை கட்ட போறாங்க பாருங்க, சூப்பரா கொண்டு போயிடுவார். திருமண பேச்சு விடாம பேசுங்க, திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையுமே கிடையாது கன்னிராசி. திருமணம் மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறார். காதல் திருமணம் சொல்லி இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டு திருமணம் சொல்றேன், சூப்பரா இருக்கும். இனிமே தாங்க திருமண வாழ்க்கை நீங்க வாழ்வீங்க. வாழ்க்கையில எவ்வளவு ஒரு கோர்ட்டு கேஸை பாத்தீங்க, திருமணம் நடக்காம பேசி முடிச்சு நிச்சயார்த்தம் நின்றவங்க பல பேர். எவ்வளவு தடைகளை பாத்தீங்க. ஒண்ணு நண்பர்கள்ட்ட இல்ல திருமண வாழ்க்கையில இல்ல ஏதாச்சும் ஒரு அம்மாவுடைய உடல்லையா ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்தீங்களான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. நிம்மதியான ஒரு சுகமான வாழ்க்கை, நிம்மதியான ஒரு திருமண வாழ்க்கை இனிமே உண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி கண்டிப்பா அடிக்க போது, சூப்பர் யோகம் அடிக்க போது பாத்துக்குங்க. எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒன்பதாம் இடத்துல இருக்கு. ஒன்பதாம் இடத்துல இருந்து ஏ மூணாம் இடத்தை பாக்குது. பயங்கரமான யோகம் இருக்கு. மிகப்பெரிய ஒரு பணம் கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம் கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா முயற்சி பண்ணி அடிங்க. சூப்பரான யோகம் இருக்குது. மெயினாக எங்க போய் லோன் கடன் கட்டாலும் உடனே கிடைக்கும், சாங்ஷன் ஆகும். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே யோகத்தை அமைக்கிற உடல் உபாதனமே இருக்காது, மருத்துவ செலவே கிடையாது. இனிமே எல்லாமே உங்களுக்கு பொன்னான நேரம் வருது. கரெக்டா பயன்படுத்தினா கண்டிப்பா எல்லாமே வெற்றியா மாறும். பாத்துக்குங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு. கன்னிக்கு நான் இங்க கெட்ட பலன் வைக்கல, நான் நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல பலன் தான் வைக்கிறேன். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். பெண்கள் எல்லா வேலையும் செய்வாங்க. I T I field, share marketing, பெண்கள் நிறைய விஷயத்தை ஜெயிக்கணும். இனிமே எல்லாமே வெற்றியா மாறணும் கன்னி ராசிக்கு. இப்ப நட்சத்திரத்துல பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அதாவது உத்திரத்துல பிறந்தவங்க, உத்திரத்துல பிறந்தவங்க நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. கரெக்டா எது எடுத்தாலும் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே யோகம் தான். நான் சொல்றது பதினாலாம் தேதிக்கு அப்புறம், மே மாசம் பதினாலாம் அப்புறம் எல்லாமே உங்களுக்கு தேடி வருது. ஏதோ பட்டம் பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமா தேடி வருது. நீங்க குடும்பத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குது. பாத்துக்க, பிரிஞ்ச கணவன் மனைவி ஒண்ணு சேருவீங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலையில உத்தியோகத்துல இடமாற்றம் உண்டு. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஏதாச்சும் சுப செலவு சுப காரியம் உங்க குடும்பத்துல நடக்க போகுது. கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் மே மாசம் பதினாலாம் தேதியில இருந்து கண்டிப்பா நடக்கணும். குடும்பம் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே பண்ணுவீங்க. அது நீங்க எதிர்பார்த்த விட டாப்பான வேலையா கிடைக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிக்கலாம் பெண்கள் சாதிப்பாங்க எல்லா விஷயத்துலயும். பெண்களும் நீ சாதிக்கிற நேரம் வருது பாருங்க. ஒரு மதிப்பு மரியாதை உங்க பக்கம் தேடி வருது. கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம். இதுக்கு முன்னாடி எல்லாமே தடையை வச்சுட்டார்.
எல்லாமே கலகம், போட்டி போராட்டம், ஒரு மனக்குழப்பம், எதுவுமே சரியில்லை. உங்க வாழ்க்கையே ஒரு போட்டி போராட்டமா ஒரு தடங்களா கொஞ்சம் வச்சாரு, இனிமே இருக்காது. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கு. நிறைய ஒரு மருத்துவ செலவு நிறைய பண்ணியிருப்பாங்க. தலைவலி, தலைபாரம், மர்ம உறுப்பு பிரச்சனை, ஏதாச்சும் உடல் ரீதியா தாக்கம் எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை இருக்கு. வாழ்க்கையே நீங்க வாழ போறீங்க, சூப்பரான வாழ்க்கை. வேலை, உத்தியோகம், வருமானம், தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாபம், வருமானம், இன்கம் நல்லா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். சொந்த வீடு, சொந்த வாகனம், வண்டி வாகனம் எல்லாமே வாங்க போறீங்க. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும் போது ஏதோ பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு லாபமா வரப்போது, பாத்துக்கணும். இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை, கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பயணங்கள் மூலமா நிறைய வருமானம் வர்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணம், தன்னம்பிக்கை. இனிமே விடாமுயற்சி எடுத்து நீங்க வெற்றியை பார்க்க போறீங்க. நீங்க எல்லாம் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை உங்க பக்கம் தேடி வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. படிப்பு, கல்வி, உத்தியோகம் நல்லா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு பாருங்க, உங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயம் இனிமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர், டெய்லர், கட்டிட ஃபீல்டு, ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது எல்லாமே டாப்பா கொண்டு போவார் சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும். இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரிகளும் நல்லா இருக்கும். நீங்க எல்லாமே இனிமே வெற்றியா பாக்குறீங்க, பாத்துக்கங்க. வேலை, உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய மே மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.